நம்மள எத்தனை பேருக்கு தெரியும், நம்ம சின்ன வயசுல சந்தோஷமா ஆடி பாடின ஒரு பாடல் நாக்ஸ்ன்னு சொல்லப்படுற ஒரு தெய்வ மனிதனின் ரத்த சாட்சியில இருந்து வந்ததுன்னு. நூத்தி ஐம்பது வருடங்களுக்கு முன்பாக இங்கிலாந்து வேல்ஸ் பகுதியில் ஒரு பெரிய எழுப்புதல் வந்தது. அதன் விளைவாக பல மிஷனரிமார்கள் வடகிழக்கு இந்தியாவிற்கு நற்செய்தி சொல்ல வந்தாங்க. அங்கு நாகான்னு சொல்லப்படுற ஒரு பழங்குடியினம் இருந்தது. அவர்கள் உயிரோடு இருக்கிற மனித தலைகளை வெட்டி சேகரிக்கிற ஒரு பழக்கம் கொண்டவர்கள். அந்த குடும்பத்துல நாக்ஸ்ன்னு சொல்லப்படுறவருடைய குடும்பம் ரட்சிக்கப்பட்டுச்சு. அந்த மனிதனுடைய அசைக்க முடியாத விசுவாசம் அந்த கிராமத்துல உள்ள ஜனங்களையும் ரட்சிக்க ஆரம்பிச்சது. இதை பிடிக்காத கிராமத்தின் தலைவன் எல்லா ஜனங்களுக்கு முன்னாடி அவருடைய குடும்பத்தை கொண்டு வந்து அவருடைய ரெண்டு பிள்ளைகளை நிக்க வச்சு, இப்போ நீ இயேசுவை மறுதளிக்கிறியா இல்ல சாகுறியான்னு கேட்டான். அப்ப அவர் சொன்ன பதில் தான் இந்த பாடல், I have decided to follow Jesus, no turning back, no turning back. இயேசுவின் பின்னே போக துணிந்தேன், பின்னோக்கேன் நான் சொன்னாராம். இதனால கோவப்பட்ட தலைவன் அவருடைய ரெண்டு பிள்ளைகளை அம்பினால் எய்து கொன்னுட்டு, இப்போ உனக்கு ரெண்டாவது சான்ஸ் கொடுக்கறேன், உன் மனைவியா இயேசுவா அப்படின்னு கேட்டாராம். அதற்கு அவருடைய பதில், யார் இல்லை எனினும் பின்தொடர்வேன், பின்னோக்கேன் நான் சொன்னானா. இதை கேட்ட தலைவன் மனைவியையும் கொன்னுட்டு, இப்போ உனக்கு மூன்றாவது ஒரு வாய்ப்பு கொடுக்கறேன், உன்னுடைய உயிரா இல்ல இயேசுவா, இயேசுவ மறுதளிச்சுட்டு போயிடு அப்படின்னு சொன்னானா. அதற்கு சிலுவையின் முன்னே உலகமின் பின்னே பின்னோக்கேன் நான் சொல்லிட்டு அவரும் ரத்த சாட்சியா மறிச்சிட்டாரு. ஆனா பிற்காலத்துல அந்த தலைவனும் அந்த ஊர் மக்களும் ரட்சிக்கப்பட்டாங்க. தெய்வ மனிதனின் ரத்த சாட்சியில எழுதப்பட்ட ஒரு பாடல் தான் I have decided to follow Jesus, no turning back. நேத்து ராத்திரி ஒரு சிஸ்டர் எனக்கு டிஎம் பண்ணிருந்தாங்க, இந்த கிறிஸ்தவ வாழ்க்கை எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, so I have decided to go back அப்படின்னு சொன்னாங்க. இதை சொல்லிட்டு அவங்க போயிட்டாங்க. பட் எனக்கு நேத்து ராத்திரி ஃபுல்லா தூக்கமே வரல. பவுல் சொல்கிறார், கிறிஸ்துவின் அன்பை விட்டு என்னை பிரிப்பவன் யார்? மரணமோ துன்பமோ நிர்வாணமோ நாச மோசமோ எதுவுமே கிறிஸ்துவின் அன்பை விட்டு என்னை பிரிக்க முடியாதுன்னு சொல்றாரு. இன்னைக்கு நம்மள எத்தனை பேர் கிறிஸ்து என் ஜீவன், சாவு என் ஆதாயம்னு சொல்ல முடியும்? சூழ்நிலைகளை பார்த்து தயவு செய்து கிறிஸ்துவை விட்டு பின் வாங்கிடாதீங்க. சிலுவையின் முன்னே உலகம் என் பின்னே, இயேசுவின் பின்னே போக துணிந்தேன், பின்னோக்கேன் நான். ஆமென்.